ஹலோ
ஹலோ, நீங்கள் செல்லம்மா டீச்சர் மகள் தானே கதைக்கிறீர்கள்?
இது புது நம்பராக இருக்கு, நீங்கள் யார் கதைக்கிறீங்கள்?
நான் சைக்கிள் கடை கந்தசாமின்ற மகன் கதைக்கிறேன். நீங்கள் செல்லம்மா டீச்சர் மகள் தானே?
சைக்கிள் கடை கந்தசாமியோ? எந்த சைக்கிள் கடை?
என் அப்பா வந்து யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதி இருக்கல்லோ, அதில் வின்சர் தியேட்டருக்கு முன்னுக்கு ஒரு சைக்கிள் கடை வச்சிருந்தவர், கந்தசாமி சைக்கிள் கடை என்று சொல்றது. ஓ, அவற்ற மகன்தான் கதைக்கிறேன். நீங்கள் நல்லூர் தானே? உங்களோட அம்மா தான் செல்லம்மா டீச்சர். அடிக்கடி தண்டை கடைக்கு பள்ளிக்கூடத்துக்கு போயக்குள்ள வந்து சைக்கிளுக்கு காத்தடிக்கிறேன்னு அப்பா சொன்னவர்.
அது கிடக்கட்டும். இப்போ நீர் என்னத்துக்கு கால் பண்ணினீர்? வேலைக்கு போகிற நேரத்தில் சும்மா டிஸ்டர்ப் பண்ணிக்கொண்டு.
அது சரி, உங்களோட வீடு நாவலர் வீதிக்கு அடுத்த லேனில் இருக்கிற அந்த கிண்டு காலேஜில் படிப்பிச்ச சண்முகம் மாஸ்டர் வீட்டுக்கு பக்கத்து வீடு தானே?
சண்முகம் மாஸ்டர் வீட்டுக்கு பக்கத்து வீடு இல்லை, முன் வீடு. அது சரி, நீர் எங்கே இருக்கிறீர்?
நான் போன மாதம் canada வந்த நான். எந்த அப்பா தான் உங்களுக்கு கால் பண்ண சொன்னவர். உங்களோட அம்மா தான், அதான் செல்லம்மா டீச்சர் தான் அப்பாட்ட நம்பர் கொடுத்து கொடுத்தவ.
உங்களோட அப்பா ஃபோன் நம்பர் தந்தவரண்டா நீர் என்னத்துக்கு எனக்கு கால் பண்ணினீர்?
இப்பதானே புது வருஷம் பிறந்திருக்குது. உங்களோட அம்மா மாதிரி நீங்களும் நல்ல ராசியா இருப்பீங்கள் என்று என்று அப்பா சொன்னவர். அதான் சைக்கிள் கடை கந்தசாமி என்று அப்பா சொன்னவர்.
எங்களுடைய அம்மா உங்களுடைய அப்பாவுக்கு நல்ல ராசியாக இருந்தபடியாத்தான் நீர் அந்த சைக்கிள் கடை வியாபாரத்திலேயே கனடாக்கு வந்துட்டீர் போல.
அது சரி, உங்களோட வீடு இங்கே மாக்கமன் ஃபோர்டீன்த் அவென்யூக்கு பக்கத்திலானே? அதுக்கு முன்னால் ஒரு பப்ளிக் ஸ்கூல் இருக்குதா? சரிதானே நான் சொல்றது?
இதுவும் என்ன உங்களோட சைக்கிள் கடை கந்தசாமி அப்பா சொன்னவரே, வேற என்ன சொல்லும்?
இல்லை, புது வருஷம் தானே, உங்களோட கையால் கை விசேஷமாக ஒரு ஆயிரத்தி ஒரு டாலர் வேண்டினால் இந்த வருஷம் முழுக்க கையில் ஆயிரம் டாலராக புழங்குமென்ற ஒரு நம்பிக்கை தான். ஏன்னா நீங்கள் ராசியானால் தானே. எனக்கு தெரியும் இப்போ ஆயிரம் டாலர் தாரது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு. பரவாயில்ல, ஒரு அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டில் தாங்கோ, two hundred dollars two hundred dollars. ஆனால் ஒன்று பாருங்கோ, இந்த ஜனவரிக்கு முதல் தந்து முடிச்சிருங்கோ இல்லை இன்ஸ்டால்மெண்ட். ஏனெண்டா கை விசேஷம் ஜனவரிக்கு பிறகு வேண்டியலாது தானே. அப்போ நீங்கள் தாங்க, இந்த உங்களோட கஷ்டம் எனக்கு விளங்குது. அஞ்சு இன்ஸ்டால்மெண்ட்டில் தாங்கோ. என்ன?
என்ன ஏன் உமக்கு என்ன இந்த மாதம் ரெண்டு கட்ட காசு இல்லையே? வந்துட்டினோம் Srilanka விலிருந்து. இப்போதானே வந்த நீர். இந்த குளிருக்குள்ள ஓடி ஓடி உழையும். அப்பதான் கனடாண்ட அருமை உமக்கு தெரியும். ஃபோன் பண்ணி கொண்டு வேலைக்கு போகிற என்னை நிப்பாடி கடைசியாக போய் நானும் இப்படி தான் யார்கிட்டையும் ஃபோன் பண்ணி காசு கேட்க வேண்டி வந்துடும். வையும் ஃபோனை.
சரி, நான் வைக்கிறேன் ஃபோனு. ஓ ஓ.